பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழில் உள்ள சொல்லும் பொருளுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். பாட பேர் வந்து நன்னூல் பாயிரம். ஓகே, பால்னா எதோட பொருள் வந்து வகை. இப்போ நமக்கு வந்து ஐம்பால் இருக்குது, ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஸோ அதை வந்து எத்தனை வகை சொல்லுவோம்? அஞ்சு வகைன்னு சொல்கிறோமா? ஏன் அஞ்சு வகைனா அஞ்சு வகை. அப்போ பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அப்போ பால் என்பதன் பொருள் வகை. அடுத்து இயல்புனா என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா பண்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இயல்பாகவே வந்து ஒவ்வொரு மனுஷருக்கு ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு குணம் இருக்கும். அந்த குணத்தை தான் சொல்லுவாங்க, இந்த பண்பானவன் இப்படியானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இயல்பாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பண்பு இருக்கும். ஸோ இயல்பு என்றால் பண்பு என்பது பொருள். மாடம்னா மாளிகை. மாடம்னா மாளிகை எல்லாருக்கும் தெரியும். ஒரு வேளை குழப்புதுன்னா மாடாக இருந்தாலுமே அதை கொண்டு போய் மாளிகை வீட்டில் கட்ட மாட்டாங்க, சரியா? இல்லைன்னா மாடாக இருந்தால் மாளிகை வீடாக இருந்தாலுமே அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சினா என்ன கொண்டு போவாங்க? மாடை தான் கொண்டு போய் விடுவாங்க. ஸோ எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மாடாக இருந்தாலுமே மாளிகை வீட்டில் கட்ட மா வளர்க்க மாட்டாங்க. இல்லாட்டி மாளிகை வீடே கட்டுனாலும் மாடை தான் கொண்டு போய் அந்த வீட்டுக்குள்ளே வந்து விடுவாங்க பால் காய்ச்சறதுக்கு. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அமைனா இதோட பொருள் வந்து மூங்கில். அமைனா வந்து அம்மா, அம்மா அம்மான்னு சொல்லுவோம். ஸோ அம்மா வந்து அமை அம்மை அப்படின்னு, அம்மை அம்மை. ஸோ ரைமிங்காக வருதா? ஸோ அமைனா அம்மா. அம்மா வந்து எப்படி அடிப்பாங்கன்னா கோவம் வந்துச்சுன்னா மூங்கில் குச்சி இருக்குல்ல அதை எடுத்து அடிச்சு போடுவாங்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அம்மைனா அமைனா அம்மா. ஸோ அம்மாவுக்கு வந்து கோவம் வந்தானா எப்படி அடிப்பாங்க? மூங்கில் குச்சி எடுத்து அடிச்சிடுவாங்க. அடுத்த பாடம் வந்து திருமலை முருகன் பல்ல உள்ள சொல்லும் பொருளும். வட ஆரிநாடு. வட ஆரிநாடுனா திருமலையை குறிக்குது. இப்போ வடக்கே வந்து நமக்கு தமிழ்நாடு இருக்குது. வடக்கே வந்து என்ன இருக்குது? ஆந்திரா, திருப்பதி தானே. ஸோ திருப்பதினா திருமலை. அப்போ தென் ஆரிநாடு, தெற்கே வந்து நமக்கு வந்து குற்றாலத்துக்கு போவோம், போயிட்டு குளிப்போமா? ஸோ தென்னாரிங்கிற தென்னாரி நாடுங்கிறது குற்றாலம். இந்த பாட்டை படித்தாலே ஞாபகம் வந்துடும். ஓகே, ஆரளி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா மொய்க்கின்ற வண்டு. இப்போ ஆரளியை வந்து அரளின்னு வச்சுக்கிறோங்க. அரளி செடி இருக்குதா? ஸோ அந்த அரளி செடியில் வந்து பூலாம் நிறையா பூத்து இருக்குது. அப்போ இந்த வண்டு என்ன பண்ணுது? அந்த பூவில் போய் மொய்க்குது தேன் எடுக்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்போனா அரளி ஆரளினா அரளி. அப்போ அரளி செடியில் வந்து என்னது? வண்டு மொய்க்குது. இந்துளம் அப்படின்னா வந்து இந்தளம் எனும் ஒரு வகை பண்ணா. இந்துங்கிறது ஒரு பண்ணு, அண்ணா அந்த பெண்ணு வகை வகையாக தின்னும் பண்ணு அப்படி வச்சுக்கிறோங்க. இந்துளம் அப்படின்னா இந்துங்கிறது ஒரு பெண்ணு, ஆனால் அந்த பொண்ணு வந்து வகை வகையாக தின்னும் பண்ணு. ஸோ இந்தளம் எனும் ஒரு வகை பண், பண்ணா இசையை குறிக்கும். அவ்வளோதான். அடுத்து இடங்கனின்னா சங்கிலி. இப்போ வந்து இடங்கனி கனி இடம். இப்போ சங்கிலி. இப்போ வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எம்மா அம்மாவை வந்து கனி, இந்த நாடகத்தில் கூட பேர்லாம் வரும்ல, கனிங்கிறது ஒரு பேர். அப்போ கனி அந்த இடத்துல சங்கிலி இருக்குது, போய் எடுத்துகிட்டு வா, அந்த நாயை கட்டி போட்டுருவோம். நாய்க்கெலாம் சங்கிலி போட்டு கட்டி போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. கனி அந்த இடத்துல இப்போ சங்கிலி இருக்குது, போயிட்டு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். இடம்னா இடம், கனினா கனிங்கிற பொண்ணு, சங்கிலினா சங்கிலி. அடுத்து உளம்னா உள்ளான் என்ற பறவை. உளம், உளம்னா உள்ளான் என்ற பறவை. உள்ளம், உள்ளம் வந்து மனுஷனுக்கும் இருக்குது, விலங்குகளுக்கும் இருக்கும், பறவைகளுக்கும் இருக்குது. அப்போனா உளம்னா உள்ளான் என்னும் பறவை. சலசவாவி, வாவி என்பதன் பொருள் வந்து பொய்கை அப்படின்னு நம்ம பெரிய புராணத்தில் கூட படிச்சிருப்போம். பொய்கைனா சிறு நீர்நிலை இல்லைன்னா குளத்தை குறிக்கும். அப்போனா இங்கே வாவிங்கிறது தாமரை தடாகம், சலசவாவி. நான் வாவினா எப்படி வச்சுக்கிறேன்னா, வாவினா வாயை திறந்தாலே ஒரே பொய் தான் பேசுகிறேன், வாயை திறந்தாலே ஒரே பொய் தான், அதான் வாவினா வாயி, வாயை திறந்தாலே ஒரே பொய் தான், ஸோ பொய்கை. அப்போ சலசவாவி, இப்போ வந்து நம்ம போய் குளத்துல பார்க்குறோம், அந்த குளம் ஃபுல்லாக ஒரே தாமரையாக இருக்குது, அப்படியே காற்று வந்து அப்படியே சல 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 சலன்னு வீசுது. அப்போ அந்த தாமரை எப்படி இருக்கும்? அப்படியே அந்த குளத்துல உள்ள தாமரை வந்து அழகாக ஆடுமா? அதான். அப்போ சலச வாவினா சலசலன்னு காற்று வீசுது. அப்போ வாவினா குளம், குளத்துல வந்து என்ன ஆடுது அழகா? தாமரை. ஸோ தாமரை தடாகம். தரளம், தரளம்னா முத்து. அதே மாதிரி முத்துக்கு இன்னொரு பேர் வந்து நித்திலம். நித்திலம்னாலும் முத்து குறிக்கும், நித்திலம்னாலும் தரளம்னாலும் முத்து. இதை யா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முத்து யார் யாருக்கு வேணும், யார் யாருக்கு வந்து இந்த முத்துக்கள்லாம் வேணும், பாசிமணி முத்துக்கள், கடலில் உள்ள முத்துக்கள் யார் யாருக்கு தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லைன்னா தரளத்தை வந்து தாளமுத்துன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஹிஸ்ட்ரிலையோ எதுலேயோ வந்து தாளமுத்துன்னு கூட ஒரு பர்சன் வந்து படிப்போம். தாளமுத்து ஐஎன்எம்ல நினைக்கிறேன். ஸோ தரளம், இதை வந்து தாளம், தாளமுத்து. ஸோ அதை பேர் சேர்த்து ஒரு நேமாவோட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காசோலை. கானாலே சோலை, கான்னா காடு, காங்கிறது சோலை, காசோலை. அதை சேர்த்து சொன்னோம்னா அப்படியே படிச்சுக்கணும். காசோலை. காசோலைக்கு வந்து இங்கிலீஷில் வந்து என்ன வரும்? செக்கு. செக்கு என்பதன் பொருள் காசோலை. அடுத்து முகில் தொகை. முகில் தொகைனா வந்து மேக கூட்டம் சொல்கிறாங்க. நமக்கு முகில் என்பதன் பொருள் வந்து மேகம், நிறைய வாட்டி பார்த்துட்டோம். முகில் வந்து மேகம், தொகைனா வந்து கூட்டம், தொடர்னா வந்து விரிஞ்சிக்கிறது, தொகைனாலே தொக்கு மாதிரி, அதாவது கூட்டமாக இருக்கும், மறைஞ்சிருக்கிறது நம்ம கிராமரில் படிப்போம். ஸோ இங்கே முகில் தொகைங்கிறது மேக கூட்டத்தை குறிக்கும். ஸோ அது ஷார்ட்கட் தேவையில்லை. மஞ்சைனா மயில், இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு வச்சோம், தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா வந்து மயிலில் வந்து மஞ்சள் கலர்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஃபுல்லாக கரு கருநீலம், கொண்டை என்ன கலரில் இருக்கும், ஆமாம் அதை விட ஊதா கலரில் தான் இருக்கும்.
ஸோ மஞ்சள் கலரே அது உடம்புல பார்க்க முடியாது, ஆனால் அது பேர் வந்து மஞ்சையாம். ஓகேவா? அடுத்து கொண்டல் அப்படின்னா வந்து கார்கால மேகம். கொண்டல்னா சுண்டல், இல்லைன்னா கொண்டக்கடலை. நம்ம காரில் போயிட்டுருக்குறாங்க, காரில் போயிட்டு அப்படியே மேகத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த சுண்டலை சாப்பிட்றப்ப எவ்வளோ ஜாலியாக இருக்கும், அழகாக மெதுவாக போனோம்னா. ஸோ சுண்டலை வாங்கிட்டு காரில் போகிறாங்க, அப்போ மேகத்தெல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. அதான் கொண்டல்னா கார்கால மேகம். மண்டலம் அப்படின்னா உலகம். மண்டலம்னா உலகம். இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, நீ மனுஷனா என்னையா, எல்லாத்தையும் சொல்கிற, உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எதை கேட்டாலும் சொல்கிற அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க மண்டைக்குள்ள வந்து உலகத்தை பற்றின செய்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. மண்டைக்குள்ள தானே மூளை இருக்குது, அந்த மூளைக்குள்ள வந்து உலகத்தை பற்றின எல்லா நியூஸும் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதான் மண்டலம்னா உலகம். அடுத்து வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழும் அலையாம். குளத்தில் எழும் அலை. வாவினாலே பொய்கை, பொய்கைனாலே குளம். ஸோ குளத்தில் எழும் தரங்கம்ங்கிறது குளத்தில் எழும் அலையை குறிக்குமா. இப்போ வந்து ஏ வா வா போ போயிட்டு குளத்துக்கு போவோம், வா குளத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வராத பையன் என்னோடனா தர தர தரன்னு பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அலை அலையில் போட்டுறாங்க. ஓகேவா? அப்போ வாவினா குளம், வா குளத்துக்கு போவோன்னு கூப்பிட்றாங்க. அந்த பையன் வரமாட்டேன்னு சொல்கிறான். அதனால் அவன் என்ன பண்ணுறாங்க, தரங்கம்னா தர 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 தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அலையில் போட்டுடுறாங்க. ஏன்னா எழும் அலை, குளத்தில் எழும் அலை. அடுத்து அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற. முதல்ல பார்த்தா ஆறலி. ஓகேவா? அது வந்து அதுக்கு வந்து மொய்க்கின்ற வண்டு. இங்கே அப்படியே திருப்பி வந்து வண்டு மொய்க்கின்ற அப்படிதான். அப்போ ஆர்லி ஆரலி இப்படின்னாலே நமக்கு வந்து வண்டு மொய்க்கின்ற, அவ்வளோதான். இதே மாதிரி வெறும் அலி மட்டும் வருது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து கருணை வரும். நம்ம கருணை அலி அப்படின்னு சேர்த்து படிச்சுக்கலாம். இதுவும் நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் வரும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். Thanks.